ஆங்கில ஏகாதிபத்தியத்தை நமது நாட்டில் இருந்து அகற்றுவதற்கான ஒருமித்த சக்தியாக உருவெடுத்த இயக்கம் எப்பொழுது ஏற்பட்டது என்ற வினாவிற்கு இதுவரை சொல்லப்பட்டு வந்த விளக்கம் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற சிப்பாய் கலகம் என்பதாகும். இதனை சில வரலாற்று ஆசிரியர்கள் இந்திய துணைக்கண்டத்தின் முதலாவது சுதந்திர போர் என குறிப்பிட்டு உள்ளனர். ஆனால் தெற்கே தமிழகத்தில் சிப்பாய் கலகத்திற்கு அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே விடுதலை இயக்கம் தொடங்கிவிட்டதை வரலாறு தெரிவிக்கிறது. மேலும் ராமநாதபுரம் சீமையின் மன்னர் Muthuramalinga sethupathi கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த புனித போருக்கு வித்திட்டவர் என்பதும், அடுத்து கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன், கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் சித்திரங்குடி மயிலப்பன் சேர்வைக்காரர், கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் சிவகங்கை Maruthu sakothargal, கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் வேலூர் கோட்டை சிப்பாய் கலகம் ஆகியவை விடுதலை போரில் முதன் முதலாக வித்திட்ட உண்மை சம்பவம் ஆகும். இதுவே உண்மையான வரலாறும் ஆகும். விடுதலை போரில் சேதுபதி மன்னர்களும் பல போராட்டங்களை களம் கண்டு உள்ளனர். பிற்கால பாண்டிய பேரரசின் ஒரு பகுதியாக கிழக்கு கடற்கரையோரம் மறவர் சீமை என்ற ராமநாதபுரம் சீமை அமைந்திருந்தது. இதனை சங்கர சோழன் உலா போன்ற இலக்கியங்கள் சேது நாடு என குறித்துள்ளன. போர் எனில் புகழும் புனைக்கடல் மறவர் பெருமக்களின் மூத்த குடிமகனான சேதுபதி இந்த நாட்டின் முடியுடை மன்னராக விளங்கினார். வீர திருவிழாவாக ஈரத்தமிழுக்கு ஈர்ந்து உதவும் வல்லவர்களாக சமயப்புரைக்கு சான்றாக வாழ்ந்தவர்கள் இந்த மன்னர்கள்தான். இவர்களது செழுங்குடியில் வந்தவர் முதலாவது Muthuramalinga sethupathi கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் பன்னிரண்டு வயது சிறுவராக இருக்கும்போது ஆற்காட்டு நவாப்பின் படைகளும் கிழக்கிந்திய கம்பெனியாரது கூலிப்படைகளும் இணைந்து ராமநாதபுரம் கோட்டையை எதிர்பாராத விதமாக தாக்கி மூவாயிரம் மறவர்களை கொன்று இரண்டு ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் கைப்பற்றினார்கள். மறவர் சீமை கர்நாடக நவாப்பிற்கு பணிந்து கப்பம் கட்ட மறுத்ததனால் அவர்கள் இந்த போரை தொடுத்தார்கள். இளவல் சேதுபதியையும் அவரது தாயார் முத்து வீராயி நாச்சியார் மற்றும் அவரது இரு தமக்கைகளையும் கைது செய்து Trichi கோட்டை சிறையில் அடைத்தார்கள். சேது நாட்டை நவாப்பின் உடைமையாக மாற்றினார்கள். இதே காலகட்டத்தில் நவாப்பின் உடைமையாக்கப்பட்ட சிவகங்கை சீமையை Maruthu sakothargal மைசூர் மன்னர் ஹைதர் அலியின் உதவி பெற்று நவாப்பின் எட்டு ஆண்டுகால ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்டனர்.
ஹைதர் அலியின் உதவி பெற்று ராமநாதபுரம் சீமையையும் நவாப்பிடமிருந்து மீட்பதற்கு ஆறுமுகம் கோட்டை மாப்பிள்ளை தேவர் என்பவர் கிளர்ச்சியில் ஈடுபட்டார். இதனை அறிந்த நவாப் முகமது அலி ராமநாதபுரம் சீமையையும் இழந்து விடாமல் இருப்பதற்காக பத்து ஆண்டுகளாக சிறையில் இருந்த இளம் சேதுபதி மன்னருக்கு ராமநாதபுரம் சீமையை திருப்பி அளித்து மன்னருடன் ஒரு உடன்பாடும் செய்து கொண்டார். இருபத்தோரு வயது கூட நிரம்பாத இளம் சேதுபதி மன்னர் நவாப்பின் ஆட்சியில் நலிந்த நாட்டின் பொருளாதாரத்தை பெருக்குவதில் மிகுந்த கவனம் செலுத்தினார். அப்பொழுது சேது நாட்டில் சிறந்த தொழிலாக விளங்கிய நெசவினை ஊக்குவித்தார். கிழக்கு கடற்கரை பகுதி முழுவதும் கைத்தறி ஆடைகளுக்கு நல்ல கிராக்கி இருந்தது. இந்த துணியை டச்சுக்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் அதிக விலை கொடுத்து வாங்கினார்கள். அடுத்தபடியாக கீழக்கரை அப்துல் காதிர் மரக்காயர், நாகூர் சாமி செட்டி, டச்சு வியாபாரி மெய்ஜோ போன்ற பெரும் வணிகர்கள் சிறப்பாக வியாபாரம் நடந்த சலுகைகள் வழங்கப்பட்டன. மற்றும் மன்னரது வியாபார பிரிவு என்ற துறை மக்களுக்கு தேவைப்படும் தானியங்கள் போக மீதியானவற்றை இலங்கை போன்ற நாடுகளுக்கு அனுப்புவதற்கு ஏற்றாற்போல் தானிய களஞ்சிய கடற்கரை ஊர்களில் நிர்மாணிக்கப்பட்டன. சேது நாட்டில் விளையும் சங்குகள் பெருவாரியாக வங்கத்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. நாட்டின் பொருளாதாரம் வளமை பெற்றதால் சேது நாட்டு நாணயங்களான மின்னல் பணம், சுழு பணம் ஆகியவைகளுடன் டச்சுக்காரர்களது போர்ட்டோ நோவோ பகோடாக்களும் நவாப்பின் வெள்ளி ரூபாய், கும்பினியாரது ஸ்டார் பகோடா ஆகிய பிற நாணயங்கள் புழக்கம் மிகுந்ததாக இருந்தது. இதனால் நாணய செலாவணி மாற்று முறையையும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இவைகளுக்கெல்லாம் மேலாக தற்காப்பினை பலப்படுத்த ராமநாதபுரத்துக்கு தெற்கே திருப்புலானியில் இராணுவ தளமும் கிழக்கு அடர்ந்த காட்டுப்பகுதியில் டச்சுக்காரர் உதவியுடன் புதுச்சேரியில் இருந்த பிரெஞ்சு கவர்னருடன் ரகசியமாக அணுகி வெடிமருந்து வசதிகளையும் இதர இராணுவ உதவிகளையும் மன்னர் கோரியிருந்தார். வாய்ப்பு ஏற்படும் பொழுது நவாப்பிற்கும் அவரது கூலிப்படையினரான கும்பனியாருக்கும் மரணடி கொடுப்பதற்காக இந்த ஏற்பாடு. ஆனால் காலத்தின் சுழல்வு வேறு விதமாக இருந்தது. நவாப்பின் பரிந்துரையுடன் மறவர் சீமையின் கைத்தறி துணி உற்பத்தியில் தாங்களே ஏகபோக வியாபாரிகளாக விளங்கவும், தானிய விற்பனையில் சுங்கத்தீர்வை இல்லாமல் வியாபாரம் செய்யவும் கும்பனியார் கோரினார்கள். இதனை போன்றே சேதுபதியின் துறைமுகமாகிய பாம்பன் நீர்வழி பாதையை கும்பியானரது கப்பல்கள் கடந்து செல்வதில் முன்னுரிமையும் சலுகையும் எதிர்பார்த்தன. இந்த கோரிக்கையை அனைத்தையும் மன்னர் சிறிதும் தயக்கமின்றி புறக்கணித்தார். மன்னரது நடவடிக்கைகளால் ஏமாற்றமடைந்த அப்போதைய கும்பனிய கலெக்டரான லாண்டனும் பவுலியும் கும்பனி கவர்னருக்கு ஓலையில் கடிதம் அனுப்பியது. இந்த கடித வாசகங்களை கண்ட கும்பனி மேலிடம் சேதுபதி மீது சினந்து சீறியது. தங்களது வியாபார நலன்களுக்கு எதிராக உள்ள ஒரே எதிரியான சேதுபதி மன்னரை ஒழித்து கட்ட ரகசிய திட்டம் தயாரானது. முந்தைய ஆண்டில் தொடர்ந்த வறட்சியிலிருந்து சேது நாட்டு மக்கள் மீளாத நிலை. பாளையங்கோட்டையிலும் கயத்தாரிலும் இருந்து புறப்பட்டு மிகவும் ரகசியமாக வந்த கும்பினி படைகள் ராமநாதபுரம் கோட்டைக்குள் நுழைந்து அரண்மனையை சூழ்ந்து கொண்டது. சேதுபதி மன்னரை கைது செய்து Trichi கோட்டை சிறைக்கு பாதுகாப்புடன் அனுப்பியது. பின்னால் கலெக்டர் பவுலி தலைமையில் அரண்மனையை கொள்ளையிட்டது. மன்னரது சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவரது வாரிசு உரிமையும் நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து சேது நாட்டு பொருளாதாரத்தை சீரழித்து பாட்டாளி விவசாயிகளது ரத்தத்தை குடிக்கும் அரக்கத்தனத்தில் கும்பனி நிர்வாகம் ஈடுபட்டது. வரலாறு காணாத வகையில் குடிகளிடம் வரி தண்டல். மன்னரது நம்பிக்கைக்குரிய சேர்வைக்காரரில் ஒருவரான சித்திரங்குடி மயிலப்பன் என்பவரிடம் Trichi கோட்டையிலிருந்து மன்னரை தந்திரமாக விடுவிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். பரங்கியரது அடக்கு முறையில் ஒடுங்கி போயிருந்த மக்களை ஒன்று திரட்டினார் அவர். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் முதுகுளத்தூர் பகுதியில் விவசாயிகள் கும்பெனியாருக்கு தீர்வை செலுத்த மறுத்து கிளர்ச்சி செய்தனர். தீர்வையை மிகுதி செய்ய தங்கள் நிலங்களை அளவு செய்ததற்கும் கும்பெனி அலுவலர்களை அனுமதிக்கவில்லை. கிளர்ச்சியை கலெக்டர் ஜாக்சன் வன்முறை கொண்டு அடக்கினார். இருபத்தி நான்கு நான்கு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மயிலப்பன் சேர்வைக்காரர் தலைமையில் ஆயுதம் தாங்கிய கிளர்ச்சிக்காரர்கள் முதுகுளத்தூர், அபிராமம், கமுதி கச்சேரிகளுக்கு சென்று கும்பினி சேவர்களது ஆயுதங்களை கைப்பற்றி அவர்களது தானிய பட்டறை, துணிக்கிடங்கு ஆகியவற்றைகளை சூறையாடினார்கள். இந்த கிளர்ச்சி மறவர் சீமை முழுவதும் காட்டு தீ போல பரவியது. கமுதி கோட்டையை கைப்பற்ற சண்டையிட்டனர். காட்டாற்று வெள்ளம் போல பரவிய இந்த கிளர்ச்சியில் பனிரெண்டாயிரம் பேர் பங்கு கொண்டதாக மயிலப்பன் வாக்குமூலம் அமைந்துள்ளது. சுமார் ஒரு மாதம் வரை இந்த கிளர்ச்சிக்காரர்கள் பகுதிக்குள் கும்பனி ராணுவம் நுழைய முடியவில்லை. இருபத்தி ஐந்து ஐந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் தேதியன்று பாளையங்கோட்டையிலிருந்து மேஜர் பானர்மேன் தலைமையில் வந்த புதிய இராணுவ அணிகள் புதுவை, கமுதி பகுதிகளில் நுழைந்தன. அவர்களுடன் மக்கள் நேருக்கு நேர் பொருந்தினார்கள். கொல்லப்பட்ட கிளர்ச்சிக்காரர்கள் பிணங்கள் கமுதி, கீழ்குளம் பகுதிகளில் குவிந்து கிடந்தன. கிளர்ச்சி தலைவர்கள் உடல்களை கிராமங்களில் நட்டு வைத்து மக்களை மக்களை கும்பனிய படை பயன்படுத்தினார்கள். நாற்பத்தி இரண்டு நாட்களில் கிளர்ச்சியை பயங்கரமாக நசுக்கி ஒடுக்கினார்கள். குடிமக்களிடமிருந்த வாள், வளரி, ஈட்டி போன்ற ஆயுதங்களை பறிமுதல் செய்து அழித்தார்கள். சேது மன்னரை விடுவிக்க மறவர் சீமையின் ஆக்கிரமிப்பாளர்களான பரங்கிகளை விரட்டி அடிக்க இந்த மாபெரும் மக்கள் கிளர்ச்சி மலர்ந்த பொழுதும் இந்த கிளர்ச்சிக்கு Trichi சிறையில் உள்ள சேதுபதி மன்னரே காரணம் என்றும் வங்காளத்தில் சங்கு விற்பனை மூலம் கிடைத்த அனைத்து வருவாயும் இந்த கிளர்ச்சிக்கு அவர் பயன்படுத்தியிருக்க வேண்டும் என்று கும்பினி மேலிடம் கலெக்டரது அறிக்கை சென்றது.
மேலும் இத்தகைய கிளர்ச்சிகளை தடுக்க மன்னரை நெடுந்தொலைவில் உள்ள காவல் முகாமுக்கு உடனே மாற்றிவிட வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. அதனை ஏற்ற கொம்பினி மேலிடம் சேதுபதி மன்னரை சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் சிறை வைக்க உத்தரவிட்டது. பிறை வட்ட வடிவமானதும் குண்டு துளைக்காதுமான அறை ஒன்றில் அவர் காவலில் வைக்கப்பட்டார். மன்னரது இறுதி எட்டு ஆண்டுகள் இந்த அறையிலேயே கழிந்தது. மொத்தத்தில் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் எழுதறிய பெருங்கொடுமை சிறை வாழ்க்கையில் செல்ல செல்லரித்து போன அவரது உடலில் இருந்த உயிர் இருபத்தி மூன்று ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதாம் தேதி நடு இரவில் பிரிந்து புகழ் உடம்பு புகுந்தது. அடுத்த நாள் காலையில் சேதுபதி மன்னரது மறைவு கேட்டு மக்கள் திரண்டு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். வைதிக முறைப்படியான சடங்குகள் முடிந்த பிறகு மன்னரது சடலம் மிகவும் ஆடம்பரமாக அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் மயானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. வெண்குடைகளுக்கு பின்னர் கட்டியக்காரர், சாமரம் வீசுபவர்கள், காளாஞ்சி ஏந்துபவர், ஆலவட்டம் பிடித்தவர்கள், தேவரடியார், தீவட்டிக்காரர் நடக்க தாரை தம்பட்டை மேததாளம் முழங்க வான வேடிக்கைகளுக்கு இடையில் சிதறிய பூக்கள் மீது ஊர்வலத்தினர் நடந்து சென்றனர். ஐம்பது வாழை மரங்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்த மயான மேடை முப்பது வீசை சந்தன கட்டையில் பரத்தப்பட்ட சிதை, அதில் மன்னரது சடம் சடலம் கிடத்தப்பட்டு எரியூட்டப்பட்டது. மறவர் சீமையின் மானத்தையும் தன்னாட்சி தன்மையையும் காப்பதற்கு அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த இணையற்ற மாவீரன் மறவர் திலகம் சிதையின்றும் சீறி எழுந்த அக்னி திரைக்குள் மறைந்து விட்டார். ஆனால் அவரது இதயத்தில் வெஞ்சி நின்ற அந்நிய ஆதிக்க எதிர்ப்பு அவரது நாற்பத்தி எட்டு ஆண்டுகால வாழ்க்கையில் எதிர்கொண்ட இருபத்தி நான்கு ஆண்டு கால சிறைவாசம் இந்திய விடுதலை வரலாற்றில் பொன்மயமான ஏடுகளாகும். வரலாற்றில் காண முடியாத வீரம், தியாகம். வாழ்க முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி மன்னர். இவ்வாறு சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு வறட்சி மாவட்டம், வறட்சி பகுதி என சொல்லக்கூடிய ராமநாதபுரம், கமுதி, சாயல்குடி, முதுகுளத்தூர் போன்ற பகுதிகள் சேதுபதி மன்னர் வாழ்ந்த காலத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக பெரும் புரட்சியை செய்த மண் என்பது பலருக்கும் அறியாத வரலாறு. இது போன்ற முக்கிய தேவரினத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். சேனலை ஆதரிக்கும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.